இந்த எக்ஸசைஸோட last sum, tan alpha equal to one by seven. So sin beta equal to one by root ten. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா நிரூபிக்கணும் alpha plus two beta equal to pi by four. நமக்கு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, ஆல்ஃபா வந்து ஜீரோலேருந்து பை பை டூ, அதாவது ஜீரோ விட அதிகம் நைன்டி டிகிரியை விட கம்மி. அப்போ எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ விட அதிகம் நைன்டி டிகிரியை விட கம்மி. ஸோ முதல் கால் பகுதி ஆல்ஃபா. அடுத்து பீட்டாக்கு ஜீரோ விட அதிகம், அதே தான் கொடுத்துருக்காங்க pi by two ninety degree. So ரெண்டுமே அப்போ நமக்கு முதல் கால் பகுதியில தான் வருது. அதனால தான் பார்த்தீங்கன்னா டேர்னும் சைனும் என்ன செஞ்சிருக்காங்க, பிளஸ்ல கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த ஆல்ஃபா பிளஸ் டூ பீட்டாவை என்ன செய்ய போறோம், டேர்னுன்னு எடுக்க போறோம். So tan alpha plus two beta, அதாவது tan A plus B formula இருக்கா? So tan A plus tan B by one minus tan A into tan B. இந்த ஃபார்முலா படி தான் நம்ம ஆல்ஃபா பிளஸ் டூ பீட்டாவை எழுத போறோம். அதாவது tan alpha plus tan two beta by one minus tan alpha into tan two beta. இப்போ நமக்கு tan alpha தெரியும் ஒன் பை செவன். இப்போ அதை நம்ம அப்ளை பண்ணிடலாம். Equal to one by seven plus, ஆனால் tan two beta நமக்கு தெரியாது, by one minus one by seven into tan two beta. இப்போ நம்ம tan two beta என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். ஸோ tan two beta இது நமக்கு எந்த ஃபார்முலா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா tan two A equal to two tan A by one minus tan square A. இப்போ இந்த இடத்துல நமக்கு ஏக்கு பதிலாக இங்கே என்ன இருக்கு, பீட்டா இருக்கு. ஸோ அப்படியே அந்த ஃபார்முலாவை two tan beta by one minus tan square பீட்டான்னு எழுதுவோம். இப்போ நமக்கு tan beta வேணும். tan பீட்டாவை என்ன செய்யலாம், இந்த sin பீட்டால இருந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அதாவது எப்படின்னா sin beta equal to one by root ten, one root ten, அதாவது y by r. நமக்கு O A B.
So A B square equal to O A square plus O B square. Root ten the whole square equal to x square plus one square. So root ten நம்ம ஸ்கொயர் பண்ணோம்னா ஸ்கொயர் ரூட் டூ கேன்சல் ஆகிடும். X square plus one plus one minus one ஆகும். Nine equal to x square. So x equal to three. இப்போ எக்ஸ் த்ரீன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ tan beta வந்து நமக்கு என்னது? Y by x. So y ஒன்று, எக்ஸ் என்னது த்ரீ. இப்போ நமக்கு tan beta கிடைச்சிச்சா, அதை என்ன செய்யலாம், இதில் அப்ளை பண்ணிடலாம். Equal to two into one by three by one minus one by three the whole square. So அப்போ two by three by one minus one by nine. இதுக்கு நம்ம எல்சிஎம் எடுத்தோம்னா equal to two by three by eight by nine. என்ன வரும்? Two by three into nine by eight. So three by four. ஃபைனலாக நமக்கு இதுதான் என்னது tan two பீட்டால நம்ம அப்ளை பண்ணுறோம். ஸோ லாஸ்ட்டாக நமக்கு tan two beta equal to என்னது த்ரீ பை ஃபோர். இப்போ இதை எடுத்துட்டு வந்து tan alpha plus two beta, அதாவது இதை வந்து ஈக்குவேஷன் ஒன்னுன்னு கூட வச்சுக்கலாம். ஸோ ஈக்குவேஷன் ஒன்னில் பிரதியிட equal to tan alpha plus two beta equal to one plus sorry one by seven plus three by four by one minus one by seven into three by four equal to, இப்போ டோட்டலாக ஃபுல்லாக நம்ம எல்சிஎம் எடுத்தோம்னா twenty eight four plus seven by twenty eight twenty eight minus three. So equal to சரிங்க டுவெண்ட்டி ஒன் வரும். Twenty five by twenty eight divided by twenty five by twenty eight. நம்ம இதை அப்படியே மேலே கொண்டு போனோம்னா twenty five by twenty eight into twenty eight by twenty five. So twenty eight twenty eight twenty five twenty five cancel ஆகிடும். லாஸ்ட்ல நமக்கு என்னது ஈக்குவல் டு ஒன். இந்த ஈக்குவல் டு ஒன் தான் என்னது இந்த tan alpha plus two beta. So tan alpha plus two beta equal to என்னது ஒன். இப்போ டேன்ல ஒன் வந்து நமக்கு என்னது tan forty five degree equal to one. So இதில் நமக்கு இது என்ன வரும் tan pi by four equal to one. அப்போ tan alpha plus two beta equal to tan pi by four. So இப்போ வந்து டேனு டேனு கேன்சல் ஆகிடும். லாஸ்ட்டாக நமக்கு alpha plus two beta equal to pi by four. நம்ம நிரூபிக்க வேண்டியது என்னது alpha plus two beta equal to pi by four.